உஸ்மான் ரோடு சென்னை மற்றும் தூத்துக்குடி விழா காலங்கள் எல்லாம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல எல்லாருமா சேர்ந்து முதல்ல ஒரு ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சொல்லணும் சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க மா சுப்பிரமணியன் மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு மனிதரை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல எனக்கு நான் ஒரு நாள் ஒரு தனிப்பட்ட முதல்ல சொன்னேன் அண்ணே இந்த பதவியை வச்சு நீங்களே உங்களை தான் அந்த பதவிக்கே பெருமையா இருக்கேன் அப்படின்னா காரணம்னா மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் ஆனா மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமா அமைச்சராக இருக்காருங்க ஒரு அண்ணன் இப்போ இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க இந்த படத்துல இருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வரும் அப்ப விஷயங்கள் மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சான் சரி ஒரு மரம் ஒடிஞ்சாலும் சரி அது ஒரு மாதா சாகுரம் மாதிரி பாக்குறாரு பார்த்தீங்களா அதுதான் அவர்க்குள்ள ஒரு சிறப்பு நான் கேள்விப்பட்டேன் பெரியவங்ககிட்ட எல்லாம் சொல்லுவாங்க சொல்லுவாங்க இப்ப கிராமங்களெல்லாம் ஒரு மரம் வச்சுட்டு சாமியா கும்பிடுவான் அதுல ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அது தெய்வத்துக்கு சமமாக மாகியை தா காலியை சாமியா கும்பிடுவாங்க அந்த மரத்தை அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு இப்பதான் தெரியும் நானும் என்னுடைய தோட்டத்துல நிறைய மரங்கள் வளர்க்கறேன் யாருக்கும் தெரியாது ரொம்ப இடத்துல மரம் நட்டுக்கேன் ஆனா இன்னைக்கு அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கூடான கூடிய நன்றி நான் தெரிவிச்சிருக்கேன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியா இருக்கு எனக்கு ஒருத்தர் சொன்னார் எனக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு வடிவேலு மனிதனுடைய உடம்புல என்னோட நிறைய சொல்லிட்டாங்க அவர் அண்ணன் பெரியவங்க சொன்னாங்க அதை விட மா சுப்பிரமணியன் பெரிய பாடமே நடத்திட்டார் அவர் மேடை பேச்சு பேசுறவர் ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே நடத்தினருவாருங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் எனக்கு ஆசையாக இருந்துச்சு ஒரு இடத்துல கூட நெடி இல்லாமல் அவர் பேசின அந்த அழகான ஒவ்வொரு விஷயங்களும் உலகம் பூரா நம்ம பரப்பணும் இல்லை நம்ம த தமிழ்நாடு பூரா அதை பரப்பினா போதும் அதாவது ஒரு டாக்டர் சொன்னார் உடம்புல இருக்க நுரனு நுரையீரல் பார்த்தீங்களா அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்கிட்ட சுவாச காட்ட நம்மளுக்கு வாங்கி தரக்கூடிய ஒரு நுரையீரல் அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தர்றது மரம் இந்த மரத்தை வெட்டது ஒண்ணு தன்னுடைய நுரையீரலை தன் கையால வெட்டது ஒண்ணு அப்படின்னு நான் கேட்டேன் நான் படிப்பறிவு இல்லை எனக்கு எனக்கு அனுபவ பிடிப்பு தான் நிறைய இருக்கு நிறைய கிளவியை கதைப்பேன் தாத்தா பாட்டி தென் உட்காந்து கதகது அது நிறையா வாங்கிக்கிடுவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் அவங்களாம் சொல்லுவாங்க இப்படி பூரா சொல்புத்தி எனக்கு சுயபுத்தி கிடையாது பெரியவங்ககிட்ட நிறையா பேசி நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் சொல்லும்போது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் இப்போ கூட வரும்போது நான் ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த ரோடுகளில் வர்றப்ப இவ்வளவு ஒரு கெட்ட காற்று காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும் ஒரு நாரியாக இருக்கட்டும் பார்த்து எல்லா காற்று ஆட்டோவில் வந்து எல்லாம் கெட்ட காற்று வருது அந்த காற்றை பூரா அந்த மரம் தான் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்றை நம்மளுக்கு கொடுக்கு இது யாரும் இப்போ இவர் அன்னை மாதிரி இருந்து நிறைய பேர் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவாங்க எல்லாரும் இது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா அங்கே வாட்டி இருந்து சொல்ற வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருப்போம் மரத்தை எங்கே நடவிடுறாங்க இவீங்க அந்த பக்கத்து இருந்து ஒரு மரங்க நீட்டிக்கிண்டாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறான் ஆ என்ன என்ன செய் மரம் அந்த பக்கத்தை வந்து நமக்கு நீட்டிக்கிட்டு தான் அந்த நிணல் நம்ம வீட்டில் விழுவுதுன்னு நான் நினைக்கவே மாட்டேங்கிறான் மரத்தை வெற்றிய அந்த ஒன்னே வெட்ட வாங்குறான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க மூணா நாளைக்கு நீங்க வெட்டிக்கிறாங்க மரம் அப்படியே இருக்கு குல கேசாயி எப்படியா இருப்பது இவனும் ஜெயில இருக்கான் அவனும் ஜெயில இருக்கான் ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான் அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரு ஏழரை எட்டு ஒரே கேஸ் அப்புறம் அப்புறம் சொல்றான் மரத்தை வெட்டியாச்சு அந்த மரத்தை வெட்டினதுக்கு மேல வீட்டுக்குள்ள ஒரு ஓரமா பாத்ரூம் போடுறான் இந்த மருந்து வெட்டிட்டான் பாத்ரூம் போடுறான் வருது ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடியோ அவனை படாத பாடு பொருத்தான் இந்த மாதிரிலாம் மண்டை எல்லாம் நிறைய இருக்கான் எங்க நாட்டுல அவங்க படுத்துற பாடலாம் இங்க பாக்க ரூல்ஸ் பேசுவான் சட்ட சட்டமே அவனுக்கு தெரியாது சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது ஆனா அவன் பேசுற பேச்ச பார்த்தீங்கன்னா ஏ மரம் என்ன மயத்துக்கு இங்க வந்து நீட்டிக்கிட்டு மரம் இருக்கா அந்த மரத்தை சொன்னார் மரத்தை அவனை கேவலமா பேசுவான் அதே நேரத்தில் நீட்டிக்கிட்டு இருக்க மரத்து வந்து மாமரமா இருக்கட்டும் கொய்யா மரம் பேசாம இருக்கான் பேசாம இருந்து என்ன இருந்து மாடியில இருந்து இவனை பார்ப்பான் இந்த மாதிரி விழுகிற பழத்தை பூரா இவனை பார்த்துக்கிட்டா இருக்க நாங்க உக்காலை ரெண்டு ஆட்டையை போட்டாலும் எனக்கு தெரிஞ்சு போவோம் எது இருந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு உனக்கு கொஞ்சம் தங்க அந்த மரத்தை கூட கனியாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு போட்டாலும் மிச்சம் நாங்கள் சத்தம் இல்லாமல் இப்போ எங்கள் ஊரில் நடக்குது அதை பொறுக்கும் போது நம்ம வாட்சி மேலே கேட்பாரு ஐயா யார் ரெண்டு மரம் ரெண்டு பணத்தை எடுத்துக்கலாமான்னு ரெண்டு எடுத்துக்க அந்த பத்தை தள்ளி விடுங்கிறது அப்போ கூட அந்த அதில் அதை கொஞ்சம் இன்னாக மாட்டாங்க அடுத்த வீட்டில் நீட்டிக்கின்றா கூட அது அவன் அது மரமாக இருந்தால் அவன் அதை எண்ண ஆரம்பிச்சிடறான் இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பா மதிய இட விட்டு மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிற இடமெல்லாம் நிறைய நடக்குது அதனால மரத்தை ஒரு தெய்வமா நம்ம வணங்கணும் அன்னை அன்னைக்கு சொன்னாங்க பாருங்க மா சுப்பிரமணியன் சொல்லும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க ஒரு பேரழிவெல்லாம் பேரறிவெல்லாம் எதுக்கு வர்றதுக்கு காரணமே மரங்கள் தான் ஒரு மரம் சஞ்சதுக்கு வந்து இன்றைக்கி இது வந்து ஐயாயிரம் மரத்தை வைக்கிறாருன்னா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு வர இன்றைக்கி நான் நிறைய மரங்கள் என் தோட்டத்தில் இடத்துல எங்கள் ஊரில் நிறையா வந்து சட்டமில்லாமல் நான் நடந்து வளர்க்கறான் ஆனால் இன்னைக்கு உங்கள் கூட சேர்ந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டு ரொம்ப பெருமையாக இருக்குது ஆகியனால தயவு எல்லாருமே இதை வந்து மனசில் ஏற்றிக்கிட்டு இதை வந்து எல்லா ஊருக்கும் இந்த மாதிரி பரப்பி நான் தமிழக முதலமைச்சர் சார்பாகவும் அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய சார்பாக கேட்டுக்கிறேன் இதை ஊர் இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செய்றதுக்கு ஒரு ஆளுகளை நேமிங்க நேமிச்சு மரங்கள் நான் நட வச்சு நீங்களே நம்ம கவர்மெண்ட்லேயே அதை செய்யணாங்க இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட்டு இன்றைக்கி எவ்வளோ சோதனைகளை சந்திச்சிக்கிட்டு இருக்கு ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியலாக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்க அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எங்க அரசியல் ஆக்கிறது ஏன்னா எங்க தெரியல இதே அரசியல் ஆக்க முடியும் பண்ணலாம்ல இல்லை முடியலை கட்டுறான் அந்த விட்டு சொல்றான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன அவன் ஊடுறாரு அவன் ஊருக்குள்ள அந்த பல்லம் எங்க இருக்கு அந்த மேடு எங்க இருக்கு அது இது எங்க இருக்கு அது எங்க இருக்கு அவனுக்கு தானே தெரியும் போடாதா அப்போ என் ஊர்ல வெளில்தான் உட்கார்ந்துருக்கு அது ஊரில் வெள்ளம்னா அதான் வேட்டியை கட்டி நிற்கணும் இவையான் போகிறான்னா ஏய் நான் போகாமல் ஏன் ஊரில் நான் போகாமல் எவன்டா போறது போகணும்ல இல்லை ஏன் எங்க கடந்து கத்துறான் எந்த குடிக்கல கிடைக்கிறான்னு தான் தெரியும் அதுல இன்னொருத்த இன்னொரு வாக்கு சொல்கிறான் உதவி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதவினு யார் போகணும் இல்லை போய் மக்களோட மக்களை நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்றேன் உங்களோட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சி வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்ல இருந்து இருக்கிற எம்எல்ஏல இருந்து எல்லாரும் போய் தண்ணியில அந்த கீரா இறங்கி நடந்து போற காட்சியெல்லாம் பார்த்தா இல்ல இறங்கி அப்படியே அந்த அளவுக்கு மேல உத்தரவு போட்டு அழகு நான் அரசியல் எல்லாம் பேச விரும்புறா இது அரசியல் கிடையாது நான் சொல்றது எல்லாருக்குமே பங்கு இருக்கு ஒரு அணில் முதல் கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து இந்த வெள்ளத்துல ஒரு கொய்யா பழத்தை போட்டா கூட அணிலே அணிலே எங்க இருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அணில் கும்பிடணும் ஒரு அணிலா இருந்தாலும் எலியா இருந்தாலும் அது போய் அங்க போய் அப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட ஒரு புண்ணியம் தானையா இருக்கு அவன் அங்க அவளுக்கு என்ன வேணாம் அங்க அவையா அங்க போறான்னா அவன் யாரு எங்க இருந்து வந்து வந்திருக்கான் மாறி சென்று தப்பு தப்பா பேசுறாங்க நானும் ரொம்ப அடைக்கு அடைக்கி பாக்குறேன் முடியல நான் இப்போ நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்க அவடைய என்ன தெரியும் அவர் அழகா கேட்டு ஒரு பத்திரிக்கையார் கேட்குறாரு அவர் போய் ஏங்க என்ன ஒன்னு என்ன வேகமா வேலை இருந்தாக்க ஏ நாங்க என்ன ஊரிச்சுட்டு போக்கோம் டூரிஸ்டாக இருந்திருக்கான் பாட்டுக்கிட்டா கேட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டாலே இருக்கு எல்லாம் ஒரே நாள் இல்லப்ப மழை பெய்ஞ்சு வெள்ளம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேலை காடாங்க எப்படி நீச்சல்ல போய் என்ன தருப்ப நானும் போக முடியுமா போக முடியாது மக்கள் பண்ற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க கவர்மெண்டில் அந்த அளவுக்கு அந்த அரசு அழகாக பண்ணிக்கிட்டு இதுல ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்றாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே ஒரு பேருக்கு முன்னால் மாசு அப்படின்னு வச்சுக்காருங்களா மாசுபடியாமல் பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காரு மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மன சுப்பிரமணியன் அவர்கள் என் பையன் பேர் சுப்பிரமணியன்னா உண்மையிலே அந்த பேர் எல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகா கஷ்டப்பட்ட காலத்தில் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களெல்லாம் கண்டுச்சது ரொம்ப சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் எதாவது மரங்களை வாங்கி பிடிக்க நட்டுக்கிட்டு இருக்கு இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும்னு இருக்கிறான் இது ரொம்ப நல்ல விஷயம் அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்கார்ந்துருக்கவங்களா இயற்கை பெற்ற பிள்ளைகள் இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கைனா கடவுள் கடவுள்னா இயற்கை அதனால் இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணு தண்ணியாகும் என் கூட ஒருத்தர் இருக்காரு ரூபன் சங்கர்னு ஒருத்தர் இருக்காரு அவர் தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தவங்க ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்கள் என் ஆபீஸ் வாசலில் கொண்டாந்து ஊட்டினாங்க அந்த மரம் அந்த தெருவியே மறுச்சு அப்படியே அவ்வளோ உயரமாக நிற்கிது அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராஷாக போச்சு ஒருத்தர் அது மாநகராட்சி வந்து அண்ணே இதை வெட்டலாமான்னார் என்னை வெட்டு இதையே வெட்டுறேன் அது நல்லா தானே இருக்கு மேலே ஐயோ இருக்கட்டும் நான் வரேன் நல்லா இருக்குது அந்த மரம் அதில் கொய்யா மரமும் இருக்குது எல்லா மரமும் இருக்குது ரோட்டில் ஒழுங்கும் பூரா போகிறவங்க பெருக்கி இறக்கி சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால் இந்த மர விஷயத்தில் எல்லா பேருமே ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பரப்பணுங்க இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள் என்னை கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலைக்குங்க மோர் பேத்தி அதனால உங்களுக்கு சந்திச்ச சந்தோஷம் நீ மேல யாருக்கு சால்வைக்கு போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில கொடுங்க ஆ உன்ன ஒரு சால்வை வாங்கிட்டு வந்து பொத்துருக்கீங்க இல்லை பொத்தாதீங்க மரத்தை வாங்கி தலையில வச்சு கொண்டு போட்டு அதை செஞ்ச மரம் தான் நல்லது மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 சொல்லி மரமும் ஒன்று தன்னுடைய மாதாவும் ஒன்று மரத்தை வந்தால் இந்த பூமிக்கு நல்லது பூமி தாய்க்கு நல்லது இந்த பூ பூமி பந்துக்கு நல்லது நல்லா நல்லாயிருக்கும் எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு குடிப்பில் வந்து அதாவது இந்த கெட்ட காற்று வந்து ஆஸ்திரில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எத்தனை லட்சம்னே கணக்கு வர மாட்டேங்குது அந்தளவுக்கு செலவு பூ ஆனால் அந்த மரம் காசையே வாங்காமல் அவங்களுக்கு நல்ல காற்றை தருது அதை மதிக்கிறோமா நம்ம தயவுன்னு எல்லாரும் மரத்தை மதித்து இந்த மாதிரி மரம் நடுறதுக்கு எல்லாரும் உலகம் பூரா பரவுங்க வாழ்த்துக்கள் <laughs> நன்றி